குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கன்னியாகுமரி மக்களவைத் தேர்தலில் இப்பொழுது 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கன்னியாகுமரி தொகுதி இங்கே போட்டியிடுகின்ற திரு பொன்னார் என்று அழைக்கப்படுகின்ற திரு.பொன்.ராதாகிருஷ்ணன் இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். மிகவும் சிறப்பும் தகுதியும் வாய்ந்த இவருடைய சிறப்பு, இவருடைய மேன்மைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். மீன லக்கணம். லக்கணத்திலே வியாழன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். சந்திரன் இரண்டாவது இடத்திலே இருக்கிறார். கேது ஆறில் இருக்கிறார். இவருடைய ஜாதகத்திலே சனி பகவான் ஏழாவது ஸ்தானத்தில் இருக்கிறார். எட்டில் செவ்வாய். இந்த இரு கிரகங்களும் அடுத்தடுத்து விவாக தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. அடுத்து 11இலே சுக்கிரன் இருக்கிறார். 12இலே புதன். இந்த ஏழாம் அதிபதி புதன் 12இலே மறைந்தது அதுவும் ஒரு வகையான கலத்திர தோஷம், விவாக தோஷம். ராகு 12இலே இருக்கிறார். சூரியனும் 12இலே இருக்கிறார். இந்த சூரியன் ஆறிலே மறைந்தது, அதாவது ஆறாம் அதிபதி எதிரி ஸ்தானம், அவர் 12இல் மறைந்ததுனால விபரீத ராஜயோகம். இப்போ இது இவருடைய ஜாதகம். லக்னாதிபதி மிக, அதாவது வியாழன் பெருந்தன்மை மிக்கவர், ஆன்மீகத்திலே மிகுந்த நாட்டமுடையவர். ஏன்னா வியாழன் அது குரு தானே. அப்போ இவரும் குருவே லக்னாதிபதியாக இருந்ததுனால இவருக்கு ஆன்மீகத்தில் மிக பற்றுதல் உள்ளவராக, அது மட்டுமல்லாமல் வியாழன் மக்களுடைய கிரகம். வியாழன் ஜனங்களின் கிரகம் என்று சொல்லப்படும். ஆமாம், அதனால் மக்களிடத்திலே வியாழன் நல்ல முறையில் இவருடைய ஜாதகத்திலே அமைந்திருப்பதனால இவருக்கென்று ஒரு சிறப்பான ஒரு நற்பெயர் எப்பொழுதும் காணப்படும். அதேமாதிரி ஆறாவது இடத்துல கேது இருக்கிறார். அதனால் எதிர்ப்பு ஒரு பக்கம் பலமாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஆறாம் அதிபதி சூரியன் 12இல் இருந்ததுனால விபரீத ராஜயோகமும் உண்டு. ஏழாம் அதிபதி மனைவி ஸ்தானாதிபதி 12இல் மறைந்ததுனால இவர் திருமணம் செய்யாமல் அப்படியே வாழ்க்கையை பொது அதாவது அரசியல் எப்படி காமராஜரை போல இவரும் தன்னுடைய வாழ்நாளை மக்கள் நலனுக்கு என்று அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ பாருங்கள், இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீர்கள்னு சொன்னால், இப்போ 2019வது ஆண்டு நடந்த தேர்தலிலே இவர் அதற்கு அடுத்தாற்போல் நடந்த 21இலே நடந்த இடைத்தேர்தலில் எல்லாம் இவர் தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன் அதற்கு அந்த நேரத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது தொடர்ந்து என்று பார்க்கும் பொழுது, 19வது வருடம்தான் இவருக்கு சனி மகாதசை தொடங்கி இருந்திருக்கு. இந்த சனி மகாதசை லாபாதிபதி 11 கூடியவர், 12 கூடியவர். பிற்பகுதி கொஞ்சம், அதாவது பிற்பகுதி என்பது இன்னும் அதாவது 7-8 ஆண்டுகள் கழித்து தான். இப்போ 3 ஆண்டுகள் கழிந்து 4, அப்போ இன்னும் ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து தான். அப்போது இந்த சனி தசை வந்து அப்போ ஆரம்பித்ததுனால இந்த 19, 20, 21, 22 வரைக்கும் வந்து தனது அபகார காலம் என்று பெயர். ஒரு திசை வந்து ஆரம்பித்து அது சனி தசைக்கு அந்த தனது அபகாரம் என்று சொல்லக்கூடிய காலம் வந்து தனது அதை வந்து அந்தரம் என்று சொல்லுவாங்க, புத்தி அந்தரம்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதில் வந்து 3 ஆண்டுகள் வந்து தனது அபகாரம், அபகாரம் உபகாரம் இல்லை, அபகாரம். ஒரு திசை வந்து யோக திசையாக இருந்ததுன்னா ஓரளவு நல்ல பலன் செய்யக்கூடிய திசையாக இருந்தால் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் திணறி அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், அந்த திசை படிப்படியாக நல்ல செய்ய வேண்டும். அப்போ அந்த திசை போக போக நல்ல வளர்ச்சி உள்ள திசையாக இருக்கும். ஆரம்பத்திலே திசை வந்த உடனே அந்த ரொம்ப ஆர்ப்பாட்டமாக நல்ல பலன்களை ஆரம்பத்திலே காமிச்சதுன்னா பின்னாடி அது வந்து சில சோதனைகளை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு பொது விதி பார்த்துக்கிடுங்க, ஜோதிட விதி. அந்த விதிப்படி பார்க்கும்போது இவருக்கு அந்த சனி தசை தனது அபகாரம் என்பதனாலே அடுத்தடுத்து அந்த தோல்விகள் அந்த 21ஆம் ஆண்டு அதற்கு முந்தைய 19ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்டது. ஆனால் அந்த தனது அபகார காலம் 2022 முடிஞ்சிட்டுது. இப்போ இவருக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. அதாவது இந்த திசைப்படி உள்ள அமைப்பை சொல்கிறேன். இவ்வாறு இவருடைய ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் இன்னொரு VIP வேட்பாளர் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.